அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் பேசுகிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஏரி பாருங்கள் சுவிட்சர்லாந்தில். ப்ளீஸ் இந்த ஏரியை பாருங்கள், எவ்வளோ பெரிய ஏரியா இருக்குது. ஆனால் இதான் சுவிஸ் பேங்க். அங்கே பாருங்கள், சுவிஸ் பேங்க் அந்த தெரிஞ்சு பாருங்கள். ஆ ரைட், ஆ எஸ், இதான் Swiss bank. Swiss bank right. இங்கே சுவிட்சர்லாந்தில் எவ்வளோ ஏரிகள் ஆறுகள்லாம் இருக்குது, யாருமே இங்கே ஆக்கிரமிக்கல. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மதுரையில் பாருங்கள், இந்த தியாகராஜா இன்ஜினியரிங் காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜ் வந்து சுப்பன் ஊரணி, மலையிலிருந்து வருகிற ஊரணி எல்லாம் ஒரு ஆக்கிரமிச்சிருக்காங்க. திருப்பரங்குன்றம் பகுதியில் ஒரு நூற்றி பதினோரு ஊரணிகளை காணோம். திருப்பூர் மதுரையில், இந்தியாவில் மதுரை மாவட்டத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் நூற்றி பதினோரு ஊரணியை காணவில்லை, தேடிக்கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு ஊரணி சுப்பன் ஊரணி தியாகராஜா இன்ஜினியரிங் காலேஜ் மலைந்து வருகிற எல்லாவற்றையும் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இன்னொன்று பாருங்க, திண்டுக்கல்ல சரவணா மில் அப்படிங்கிற ஒரு சாய ஒரு மில் வந்து அந்த அமில தண்ணிலாம் ஒரு இருபத்தி மூணு கிராமங்களை தண்ணி அழிச்சிருச்சு. மக்கள் எல்லாரும் வண்டியில் தண்ணீரை வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கம் இந்த சுவிட்சர்லாந்திலிருந்து சொல்லுது, நான் இந்த பயணங்களை முடித்து கொண்டு கண்டிப்பாக நீதி அரசரிடம் போய், நான் கலெக்டர்கிட்ட முறையிட்டு விட்டேன், ஆடியோட்ட முறையிட்டு தியாகராஜாவை பற்றி திண்டுக்கல் கலெக்டர் முறையிட்டு எந்த ஆக்ஷனும் கிடையாது. இப்போ நாங்கள் அடுத்து நீதி அரசர்கள்ட்ட போக போகிறோம். இந்த இந்த மக்களை, இந்த விவசாய மக்களை, இந்த ஊரணியை மீட்டு கொடுங்கன்னு. மதுரையில் இருக்கிற கார்பரேஷன் வந்து கார்பரேஷன் வந்து எத்தனை கம்மாய்களை வச்சிருக்காங்க, சுத்தமாக வச்சிருக்காங்க, இருக்கா இல்லையான்னு கார்பரேஷனுக்கு அக்கறையே இல்லை. சுவிட்சர்லாந்திலிருந்து அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநிலத்தில் பேசுகிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு, எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த சுவிட்சர்லாந்து ஏரியெல்லாம். அது நான் ஏரி யாரும் ஆக்கிரமிக்கலை. ஆனால் மதுரைக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து இந்த வேலையை தான் முதல் நாங்கள் பார்க்க போகிறோம். சீக்கிரமாக நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆக்கிரமிப்பாளர் Thiagaraja engineering college, Saravana mill Dindigul இவர்களெல்லாம் சீக்கிரமாக இந்த விவசாயிகளுக்கு இடைஞ்சலாக இருக்காமல் ஆக்கிரமிப்பை தண்ணீரை சுத்தமாக வைக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் மேல் சட்டப்படி நடவடிக்கை நீதியரசரிடமிருந்து எடுக்கப்படும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். விவசாய அப்துல் கலாம் விவசாய சங்கம் சுவிட்சர்லாந்திலிருந்து. Thank you thank.